அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, வணக்கம். Sevvai Peayarchi யை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் தங்களுக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்திற்கும் உரியவர். மங்களகாரகன், அங்காரகன், சகோதரகாரகன் என்று நாம் சொல்லுவோம். மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் சென்று குருவின் பார்வையில் வருகிறார். குருவும் செவ்வாயும் இணைந்தாலோ பார்த்தாலோ குரு மங்கள யோகம் என்று நாம் அழைக்கிறோம். இதுவரை நீச்ச சூரியனுடன் இணைந்து தங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து விட்டார். 5இல் இருந்து புத்திஸ்தானம் பாதிக்கப்பட்டது. மன உளைச்சல் அதிகம். இனி அந்த நிலைமை மாறுகிறது. உஷ்ண நோய்கள் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த நிலைமை மாறும். வியாதிகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும். தடங்கலான சுபகாரியம் நடைபெறும். இதுவரை தடங்கலான காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக அமையும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். சகோதர ஒற்றுமை பலப்படும். உயர் அதிகாரிகள் உங்களை மனதார பாராட்டுவர். மற்றவர்களுடைய வேலையையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் தங்களுக்கு உண்டாகும். என்றைக்கோ வாங்கி போட்ட பிளாட்டுகளை நல்ல விலைக்கு விற்கலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். விவசாயம் நன்கு இருக்கும். விளைச்சல் நன்றாக இருக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அனைத்தும் அபிவிருத்தி அடையும். வருமானம் உண்டாகும். விவசாயத்துக்கு தேவையான விதைகள், உரங்கள், மருந்துகள் அனைத்தும் தாராளமாக கிடைக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசியினருக்கு செவ்வாய் 6ஆம் இடம் செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். சுபகாரிய தடங்கல்கள் விலகும். சகோதர ஒற்றுமை பலப்படும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கட்டிட கான்ட்ராக்டர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல விதமாக நல்ல பெயர் உண்டாகும். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து புண்ணியத்தினை பெறுவர். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.